பயாலஜிக்கா நான் பிறக்கவில்லை, பாரத் மாதா தான் என்னை தூதுவனா அனுப்பியிருக்காரு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொல்றாரு.
அவர் ஒரு மனநல டாக்டர் பார்க்கறது நல்லது.
மென்டல் சொல்றீங்களா?
ஆமாம், இங்கிலீஷில் சொன்னால் மென்டல்.
ம்.
இரண்டு முறை குஜராத்தினுடைய பிர முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இரண்டு முறை இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். வயது எழுபத்தைந்து. ஆர்எஸ்எஸ் கோட்பாடுகள் பிரகாரம் இரண்டு முறைக்கு மேல் பதவியில் இருக்க முடியாது.
ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கலையா மோடியை?
பிடிக்கலைங்கிறது இல்லை, ரூல் பிரகாரம். அத்வானி வந்து பவர்ஃபுல்லாக இருந்தாருங்க, டெபுட்டி பிரைம் மினிஸ்டராக இருந்தாருங்க, அவரை ஓரம் கட்டிட்டாங்க. வாஜ்பாய் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவராக அத்தனை கட்சிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக இருந்தார், அவரையே ஓரம் கட்டிட்டாங்க.
முதல் கட்ட தேர்தலில் பார்த்தீங்கன்னா தாலி, எருமை போன்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாரு. கடைசியா வந்து நான் கடவுளோட தூதன் சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்த கட்ட தேர்தலில் மோடி அவர்களோட யுக்தி என்னவா இருக்கும்?
சட்டையை கழிச்சுக்கிட்டு போவார், சட்டையை கழிச்சுக்கிட்டு ஓ ஓன்னு கத்திக்கிட்டு ஓட போகிறாங்க.
சட்டையை கிழிச்சிட்டு போவாரா?
அதுதான் அதுதான் அடுத்த ஸ்டெப்.
Goldensands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். பயாலஜிக்கா நான் பிறக்கவில்லை, பாரத் மாதா தான் என்னை தூதுவனா அனுப்பியிருக்காரு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொல்றாரு. இது தேர்தலுக்காக பேசுறாரா இல்லை இனிமேவும் இப்படிதான் பேசுவாரா?
மருத்துவ ரீதியாக நான் சொல்கிறேன், அவர் ஒரு மனநல டாக்டர் பார்க்குறது நல்லது.
மனநலமா? மென்டல் சொல்றீங்களா?
ஆமாம், இங்கிலீஷில் சொன்னால் மென்டல் மென்டல் ஆகிட்டார்.
ம். ம்.
என்ன காரணம்னா அவருடைய எதிர்கால கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஒன்று, தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்தால் பாஜக தோற்று போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம்.
பாஜகவுடைய தோல்வி எழுதி வைக்கப்பட்டது, மக்கள் வந்து தோற்கடித்து விட்டார்கள்.
ம்.
பாஜக அதற்கு பிறகு ஜெயிக்கிறது என்றால் தேர்தல் ஆணையத்தினுடைய கருணையினால் ஜெயித்தால் தான் உண்டு. அப்படி ஒரு வேளை இந்த க க தேர்தல் ஆணையம் நடந்து காப்பாற்றினால் அப்போதும் மோடிக்கு பதவி கிடைப்பது என்பது சந்தேகமே.
மோடிக்கு பதவி கிடைக்காதா?
ஏ பிரதம மந்திரியாக அவர் இருக்க மாட்டார்.
ஜெயிச்சாலுமே வா?
வெற்றி பெற்றாலும் தோற்றா இல்லைங்கிறது தெரிஞ்ச போது வெற்றி பெற்றாலும் அவர் இருக்க மாட்டாருங்கிறதுக்கு என்ன இதுன்னாக்கா, நான் சொ நான் முதல்லயே நான் சொன்னால் என்ன என்ன ஓற்றி கெஜ்ரிவாலும் சொன்னார்.
ம். ம்.
இரண்டு முறை குஜராத்தினுடைய பிர முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இரண்டு முறை இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். வயது எழுபத்தைந்து.
ம்.
ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாடுகள் பிரகாரம் இரண்டு முறைக்கு மேல் பதவியில் இருக்க முடியாது. இவர் நாலு முறையில் பதவியில் இருந்து விட்டார். வயதும் எழுபத்தைந்து ஆயிடுச்சு. இந்த அடிப்படையில் அவருக்கு பதவி கிடைப்பது கிடையாது, அது உறுதி.
நீங்க தான் சொல்லுவீங்களே மோடி ஒரு சர்வாதிகாரி, அவர் நினைச்சா ரூல்ஸை மாத்திக்கலாம்ல.
மாத்துறதுக்கு அதுக்கு தான் என்ன பண்ணாருன்னா, இதை நான் சொ நான் அவங்கெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க கட்சியிலேயே நிதின் கட்கரி அதை சொன்னார்.
ம். ம்.
அமைச்சராக இருக்கிற நிதின் கட்கரி அதை சொன்னார்.
ம்.
அவர் அதை சொன்ன உடனே, ஏன்னா அதுக்கு அடுத்தபடி வாய்ப்புள்ளவர் வந்து நிதின் கட்கரியும் ஆதித்யநாத்தும் ஆதித்யநாத்தும் தான், யோகி ஆதித்யநாத் ரெண்டு பேர் தான்.
யோகி. ம்.
இவங்க ரெண்டு பேருமே அதை சொன்னாங்க.
உடனே நிதின் கட்கரி மேலே வந்து சிஏஜி அறிக்கை ஒன்று வெளியிட்டு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கொள்ளை அடித்தார் சொல்லி அவர் ஓரம் கட்டி பயமுறுத்தி, ஜாக்கிரதையார் எம்ஐ இந்த ரூலெல்லாம் சொன்னால் ஒழிச்சு விடுவேன்னாரு. அவர் பேசாமாயிட்டார். யோகி ஆதித்யநாத் அந்த நேரத்தில் ஒரு எலெக்ஷன் வந்து எலெக்ஷனில் தோக்கடிச்சு இதுதான் உங்கதி ஜாக்கிரதை அப்படின்னாரு, பயந்துட்டாங்க. இதை கெஜ்ரிவால் சொன்ன உடனே அமித்ஷா தான் வந்து பிரதம மந்திரியாக இருப்பார் சொன்ன உடனே அமித்ஷாவுக்கு பயம் வந்துருச்சு. தன்னை ஏதாவது போயிட போகிறாங்கிறதுக்காக தான் அது மாதிரிலாம் ஒன்றும் ரூல் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் பேசுகிறார். ரூல் இருக்குது, அதன் பிரகாரம் ஆர்எஸ்எஸ் அவரை இருக்க விட மாட்டார்கள்.
ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கலையா மோடியை?
பிடிக்கலைங்கிறது இல்லை, ரூல் பிரகாரம் அத்வானி வந்து பவர்ஃபுல்லாக இருந்தாருங்க, டெபுட்டி பிரைம் மினிஸ்டராக இருந்தாருங்க, அவரை ஓரம் கட்டிட்டாங்க. வாஜ்பாய் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவராக அத்தனை கட்சிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக இருந்தார், அவரையே ஓரம் கட்டிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மோடி எப்படி விடுவாங்க?
சார், மோடி இரண்டு முறை கைப்பற்றிருக்காரு ஆட்சியை, அனைத்து இடங்களிலும் இந்துத்துவா பரப்பியிருக்காரு. ஆர்எஸ்எஸ் வரப்ப வரவேற்க தானே செய்வாங்க.
வரவேற்பு தாங்க. அவங்க ரூல் பிரகாரம் இவர் ரெண்டு பத்து தடவைக்கு மேலே பதவியில் இருக்கக்கூடாது, அதுதான் அவங்களுடைய சித்தாந்தம்.
ம். ம்.
அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, மகானாக இருந்தாலும் சரி, மகாத்மாவாக இருந்தாலும் சரி, போ வெளியே தான் போகணும். அத்வானி தாங்க உருவாக்குனார் அந்த கட்சியை.
ம்.
அத்வானி வரத்துக்கு முன்னாடி பாஜகவை எத்தனை பேத்துக்கு தெரியும்? வாஜ்பாய் ஒரு நல்ல மனிதராக இருந்தார், அவரால் ஒரு நல்ல இது கிடைச்சது. அத்வானி தான் வந்து ரத யாத்திரை அது இதுன்னு சொல்லிலாம் ஆட்சிக்கு வர்ற அளவுக்கு அந்த கட்சியை உருவாக்குனது அவர்.
ம்.
ஆனால் அன்னைக்கே வந்து வாஜ்பாய் சொன்னார், மோடியை வந்து அடுத்த ஆளாக அவர் கொண்டு வந்துக்கிட்டு இருந்தார், முன்ன வந்தால் கழுத்த இருக்க போகிறது அவர் தான் அப்படின்னாரு.
அப்பவே சொல்லிட்டாரு.
அவன் வாஜ்பாய் கிளீனாக வார்ன் பண்ணார், ஒரு தவறான மனிதனை நீ இது பண்ணுற, நம்ம கட்சியினுடைய அமைப்பினுடைய பேரே குட்டிச்சவராகும்னு வாஜ்பாய் எச்சரிக்கை பண்ணார், ரெக்கார்டில் இருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறமும் அத்வானி வந்து அவர் பேச்சை கேட்காம கொண்டு வந்தார், தான் தலையில் மண்ணாவரி போட்டுக்கிட்டு போய் சேர்ந்தார். இப்போ வந்து அவர் அவர் ஓய்வு அது அதை அது பிரகாரம் அவர் ஓய்வு பெற்று ஓட்டுக்கு போயிட்டார்.
ம்.
இப்போ அது பிரகாரம் இவரும் போயிடுவார். இதெல்லாம் தெரிஞ்சு தான் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் ஒரு அதிர்ஷ்டம் அடித்தால் ஒழிய, ஒரு எதிர்பாராத ஒரு வா இது க லக்கு ஒன்று அடித்தால் ஒழிய அவர் மீண்டும் பிரதமர் ஆகிறது கஷ்டம்.
ம். ம். ம்.
அதனுடைய விளைவு தான் தன்னை அவதார புருஷன்னா அது மாதிரி இது மாதிரின்னா உளர ஆரம்பிச்சிருக்கிறார். இது உளறல் உச்சகட்டம்.
ம். இது ஆர்எஸ்எஸ்க்கும் தெரியும்ல, இது போல ஸ்ட்ராட்டஜி பண்றாருன்ட்டு.
இது இப்போ இப்போ இது நல்லாவே தெரியுது. இப்போ ஏங்க நான் வந்து நான் ஆகவே பிரியப்பட்டவர்களே உங்களையெல்லாம் ரட்சிக்க வந்திருக்கிறேன், பாவிகளே உங்களை காப்பாற்ற வந்திருக்கிற அவதார புருஷன் நான் நம்புவீங்களா?
ம்.
அந்த அளவுக்கு போயிட்டாருங்க. பாரத மாதாவினுடைய அவதார புருஷன் சொல்கிற அளவுக்கு அவர் பிதற்ற ஆரம்பிச்சிட்டார், உளறல்கள். அதை தான் நான் சொல்கிறேன், அவர் ஒரு மனநல மருத்துவர், ஒரு மருத்துவருங்கிற முறையில் நல்லா தெரியுது அவர் பேதலிச்சு போயிருக்கிறார்.
ம்.
சைக்கலாஜிக்கல் செட்பேக் நிறையா செட் ஆகிருக்குது. அதனுடைய விளைவு தான் வந்து இதுக்கு வந்து டெலூஷன் ஆஃப் கிராண்டியர்னு பேர்.
ம்.
தன்னைத்தானே ராஜாவாக நினச்சிக்கிறது, தன்னைத்தானே மகா இது கடவுளாக நினச்சிக்கிறது அப்படிங்கிறதுக்கு பேர், அந்த மன கோளாறுக்கு பேர் வந்து டெலூஷன் ஆஃப் கிராண்டியர் அப்படின்றது தான் ஆங்கிலத்தில் அந்த அந்த மனக்கோளாறுக்கு பேர்.
ம். ம்.
அந்த டெலூஷன் ஆஃப் கிராண்டியரில் அவர் சஃபர் பண்ணுறார். அதனால் அவர் வந்து உடனடியாக மனநல மருத்துவரை பார்க்கறது, அவங்க குடும்பம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்தையும் துரத்தி விட்டார்.
ம்.
அவங்க அம்மா இருக்காங்களா இல்லையான்னு தெரியல.
இருக்காங்க. ஆ, அவங்க இறந்துட்டாங்க.
அவங்க பிரதர்ஸ் ஒரு நாலு பிரதர்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய பதவிகளில் இருக்காங்க.
ம்.
அவங்க எதாவது பார்த்து கவனிச்சாக்கா நல்லதுன்னு நினைக்கிறேன். உடனடியாக ஒரு மனநல மருத்துவரை பார்க்குறது மிக மிக முக்கியம். இப்போ நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மையாக இருந்தால் அவர் அவர் ரொம்ப கோளாறுக்கு போயிடுது.
ம். சார், நூத்தி முப்பது கோடி மக்களை ஆட்சி செய்யறாரு. அந்த அதன் அடிப்படையில அவர் சொல்லியிருக்கலாம்ல, நான் கடவுளா இருக்கேன், மக்களை காக்குறேன்னு சொல்லியிருக்கலாம்ல.
அப்போ நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
இல்ல, நான் சொல்ல
இல்லை இல்லை, நீங்கள் அதை அதை நம்புறீங்களா? அப்போ அப்புறம் அப்புறம் அவ்வளோதான்.
இல்ல, எனக்கு நம்பிக்கை இல்லை கடவுள் மேல.
ஏங்க நூற்றி முப்பது கோடி மக்களையும் ஏமாற்ற பார்த்தாருன்னா எப்படிங்க முடியும்? பார்க்குறவனு நல்லா தெரியுமில்ல.
ம்.
இதை இப்போ புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்று பெரிய சக்தி ஒரு பயத்தில் வந்த உளறல், பயத்தில் வந்த உளறல், நானே கடவுள், நானே கடவுள் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டார்.
எதன் அடிப்படையில அதை சொல்றாரு ஆக்சுவலி அவரு? பயம். ம்.
அந்த அளவுக்கு பயந்துட்டார்.
ம்.
அதுதான் உண்மை.
ஒருவேளை மோடி அவர்கள் ஜெயிச்சாலுமே வரமாட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப அடுத்தது யார் ஆர்எஸ்எஸ் கொண்டு வருவாங்க?
யாரையோ கொண்டு வருவாங்க. ஏன் இப்போ நிதின் கட்கரியை கொண்டு வர்றோம், யோகி ஆதித்ய அமித்ஷா தான் வருவார்.
அமித்ஷாவா?
ஆமாம், இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இப்போ மோடி வந்து உற்சவமூர்த்தி தான், மூல விக்கிரகம் வந்து அமித்ஷா தான்.
ம். ம். ம்.
அவர் தான் ஒர்க் அவுட் பண்ணுறாரு, அவர் தான் ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் அவுட் பண்ணுறாரு. என்ன உத்திகள் மூலமாக எதிர்கட்சிகளை மடக்கலாங்கிறதெல்லாம் அவர் தான் செய்கிறார்.
ம்.
இவரை வந்து முன்னிலைப்படுத்துறார், உற்சவமூர்த்தியாக முன்னிலைப்படுத்துறார், அவ்வளோதான். அந்த விதிகளின் பிரகாரம் இவர் போக வேண்டிய நேரம் வரும்போது அவர் வந்து பதவிக்கு வந்துடுவார். இப்போ அவதி அவதியாக வந்து அந்த மாதிரி ஒரு ரூலே இல்லைன்னு அவ அமித்ஷா சொன்னதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? நான் ரெடி ஆகிட்டேன், காப்பாற்றிக்க, அவரை ஓரம் கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாருங்கிறதுக்கு அது மறைமுகமாக அவர் சொல்கிறார். நான் இல்லை,
இல்ல சார், அவங்க கட்சியில இருக்க தொண்டர்கள் யாருமே சொல்லல, ஆர்எஸ்எஸ் அமைப்பினர் யாருமே சொல்லல, நீங்க உட்பட எதிர்கட்சிகள் எல்லாருமே தான் சொல்றீங்க. இது எல்லாமே மோடி மீது உள்ள பயத்தை நான் காட்டுது.
அவ எடுத்துங்க. இதில் பதவி இழக்க போகிறது நான் இல்லை, பதவி இழக்க போகிறது நான் இல்லை.
ம். ம்.
உங்கள் உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் ஏற்றி விட்டீங்கன்னாக்கா அவர் அதை நம்பிக்கிட்டு போய் இன்னும் மென்டல் ஆகிட்டாருன்னா நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணும்.
ம்.
உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆ kantharaj சொல்கிற பைத்துக்கு எல்லாட்டும் உளறிட்டா, எனக்கு அவர் சொன்னார் Goldensands சொல்லிச்சு, அதனால் எனக்கு பதவி இருக்குன்னு அவர் நம்பினார்னாக்கா விளைவுகளை அவர் தான் சந்திச்சுக்கணும். நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல சார், லாஜிக்காவே இந்த கேள்வி இருக்குல்ல. இப்ப அவங்க கட்சியில யாராவது தொண்டர்கள் சொல்லியிருக்காங்களா, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல நீ இருக்காதப்பா வெளில போன்னு யாருமே சொல்லல.
அவங்க கட்சியில் எப்படிங்க சொல்
எல்லாரும் வாங்க, மோடி தான் வரணும், மீண்டும் மோடி வேண்டும் மோடி சொல்றாங்க. kantharaj அவர்களோ, எதிர்கட்சி ராகுல் காந்தி அவர்களோ, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோ தான் இதுல எல்லாமே சொல்லிட்டே வராங்க. இதெல்லாமே பயத்தின் அடிப்படையில் தானே கதறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வருது இல்ல?
அப்படி எடுத்துங்க, யார் வேணாங்கிறா?
ம்.
அப்பா உனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நீ வரமாட்டேங்கிற. கெஜ்ரி என்னை விட்டுருங்க, ராகுல் காந்தியை விட்டுருங்க, கெஜ்ரிவால் யார் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
மோடியை வந்து ப்ரொமோட் பண்ணி பிரதம மந்திரி ஆக்கிறதுக்கு முக்கிய காரணத்தில் கெஜ்ரிவால் ஒருத்தர். அது தெரியுமா உங்களுக்கு?
எப்படி சொல்றீங்க?
அண்ணா ஹசாரேயும் கெஜ்ரிவாலும் தான் முதல் முதலாக மோடியை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கணுன்ற மூமெண்ட்டையே கொண்டு வந்தவங்க.
அது காங்கிரஸ் எதிர்த்து தானே அவங்க உருவானாங்க.
உருவானாங்க, உருவாக்கி மோடியை ப்ரமோட் பண்ணதே அவங்க தான்.
ம்.
எனக்கு என்ன எதை எப்படி தெரியும்னா, தமிழ்நாட்டிலிருந்து வெளிவருகின்ற ஒரு பிரபல ஆங்கில பத்திரிகை, தினசரி பத்திரிகை, இது வந்து ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு முகாம் ஒன்று நடந்தது.
ம். ம்.
பொறியியல் கல்லூரி சேர்ந்தவங்க அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. அது ஒரு பிர பிரபல ஹோட்டலில், கிண்டியில் இருக்கிற ஹோட்டலில் அது நடந்தது. அந்த கூட்டத்துக்கு நாங்கள் நாங்கள் போயிருந்தோம். அண்ணா ஹசாரே, கெஜ்ரிவால் ரெண்டு பேரும் அதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அதில் கெஜ்ரிவாலும் அண்ணா ஹசாரேயும் வேலை வாய்ப்புக்காக எங்களையெல்லாம் கூப்பிட்டு மோடிக்கு ஓட்டு போடுங்க, பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேசினாங்க.
அப்ப அவரும் சங்கியா இருந்திருக்காரு ஒரு காலத்துல.
ஆமாம், அவர் தான் ப்ரமோட் பண்ணது.
ம்.
ப்ரமோட் பண்ணதே கெஜ்ரிவாலும் அண்ணா ஹசாரேயும் தான். ஆமாம், அது அப்போ வந்து அண்ணா ஹசாரேக்கு வந்து அந்த தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டெல்லாம் நம்ம ஊரில் பசங்கள்லாம் இது பண்ணாங்க. அப்புறம் தான் அண்ணா ஹசாரேனுடைய அண்டர் கிரவுண்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வெளியில் கொண்டு வந்தாங்க. நீயா நானா நிகழ்ச்சியில் அந்த கோபிநாத் வந்து அப்படியே வெளிப்படையாக கொண்டு வந்த பிறகு தான் இங்கே தமிழ்நாட்டில் கொஞ்சம் அடிபட்டுச்சு, ஊழலை ஒழிப்பதற்கு அப்படின்னு சொல்லி.
ம்.
இன்றைக்கி வரலாம். அதுக்கப்புறம் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கெஜ்ரிவால் அண்ணா ஹசாரே காணாம போயிட்டாரு. எங்கே போனார்னு கூட யாருக்குமே தெரியல.
ம்.
அதான் சொல்கிறாங்க, மிக நீண்ட உறக்கத்தில் இருக்கிறார். நாங்கள் அப்படி கொண்டு வந்தவர் தான் கெஜ்ரிவால். கெஜ்ரி அதனால தான் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணி உள்ளே எல்லாம் போட்டதுக்கு காரணம் என்னன்னா, அவர் ஒரு ஏணி, அடுத்த ஆளை ஏற்றி விட்டுருவார்.
ம். ஆர்எஸ்எஸ்ஸா?
மோடிக்கு அது தெரியும், அந்த ஏணி அடுத்த ஆளை ஏற்றி விடும்.
ம்.
அந்த பதவியில் நீங்கள் உச்சத்துக்கு போன உடனே நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை அந்த ஏணியை கீழ தள்ளுறது தான்.
ம். யாரும் வரக்கூடாது.
அது இன்னொருத்தன் ஏறி அதில் வரக்கூடாது.
ம்.
முதல் வேலை நீங்கள் பண்ண வேண்டியது அந்த ஏணி, உங்களை ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைக்கிறது தான் பதவியில் உச்சத்துக்கு போன ஆள் பண்ண வேண்டிய முதல் வேலை.
ம்.
நீங்கள் அரசியலில் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அதுதான், எல்லா இடத்துலையும் அதுதான்.
ம்.
அதனால் அந்த ஏ அவர் அந்த ஏணியை ஓய்ச்சார். கெஜ்ரிவால் வந்து டெல்லியில் கைப்பற்றிக்கிட்டு அவருக்கு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ இன்றைக்கி அவர் தான் அந்த விஷயத்தை வெளியே சொன்னார். எப்படி இருந்தாலும் நீ வரப்போகிறதில்லைன்னார்.
ம்.
கெஜ்ரிவாலுக்கு ஆர்எஸ்எஸ்ல செல்வாக்கு உண்டு.
இது எப்படி எதிர்கட்சியில இருக்காரு, ஆர்எஸ்எஸ் செல்வாக்கு இருக்குன்றீங்க, எப்படி எடுத்துக்கிறது இதை?
ஆயிரம் இருந்தாலும் பழைய ஆர்எஸ்எஸ்ங்க, பழைய ஆர்எஸ்எஸ் அவர்களால் வளர்க்கப்பட்டது தான் அந்த இயக்கம்.
ஆ. ம்.
அதனால் அவங்க ஆமாம் சங்கிங்க இருக்காங்க.
அப்ப எதிர்கட்சியிலும் சங்கிங்க இருக்காங்க. ம்.
மோ மோடியை ஒழிச்சு கட்டுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா
ம்.
டெல்லியில் வந்து நாற்பது சீட்டோ வேணுமோ, முப்பத்தி எட்டு சீட்டில் முப்பத்தாறு சீட்டில் வெற்றி பெற்றாங்க.
ம்.
இவர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்து கூட நாலு சீட்டை மேலே தாண்ட முடியலையே.
ம்.
அது காங்கிரஸ்காரர் கொஞ்சம் நம்ம ஷீலா தீட்சித்தை கா பழி வாங்கிறதுக்காக சோனியா காந்தி தப்பான நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருந்தால் கெஜ்ரிவால் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்க முடியாதுங்கிறது வேற விஷயம்.
ம்.
ஷீலா தீட்சித்தை வெளி அனுப்பிச்சதுல வந்து ப பலன் பூரா கெஜ்ரிவால் வாங்கிக்கிட்டார். அன்னையிலிருந்தே மோடிக்கு ஒரு பயம் கெஜ்ரிவால் மேலே உண்டு.
ம்.
கெஜ்ரிவால் அவர் கூட க எதிர்த்து வெற்றி பெற்றாலும் கூட கூடவே தான் போயிட்டு இருந்தார்.
ம்.
அவர் மேலே கையை வச்சார், காட்டிவிட்டார், தன்னை யாருன்னு காட்டிட்டார்.
ம்.
உச்ச நீதிமன்றத்தில்
இல்ல, மோடி எதிர்க்கிற அளவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த அந்த அளவுக்கு பெரிய ஆளு, பெரிய சக்தி நினைக்கிறீங்களா?
ஆமாம், அகில இந்தியாவிலையும் மோடியை ப்ரமோட் பண்ணது அவர் தாங்க. உங்களுக்கு அது தெரியாமல் இருக்குது. நீங்கள் பழைய விஷயங்களை எடுத்து பாருங்கள், கெஜ்ரிவாலுடைய ரோல் என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
ம்.
நான் தான் சொல்கிறேனே, வேலை வாய்ப்புங்கிற பேரில் பாஜக பிரச்சாரத்தை நடத்தினாங்க.
ம். ம்.
சோலா பேலஸ், சோலா பேலஸ் கிண்டி, அதில் தான் நடந்தது இந்த மீட்டிங்,
ம். சோழ ஹோட்டலா? ம். ஓகே. ம்.
அதில் தான் நடந்தது. நாங்கள் போய் உட்காடுறோம், ஒரு பத்து நிமிஷம் வேலை வாய்ப்பை பற்றிலாம் பேசிட்டு பதினோரு நிமிஷம் கதையை மாற்றிட்டாங்க.
ம்.
எதுக்காக நம்ம வந்து பாஜக ஓட்டு போடணும்னு கதை. அப்புறம் தான் பார்த்தோம், இது ஓ இதுக்கு பிரச்சார கூட்டமாக இருக்குதுன்னு நாங்கள் கிளம்புவோம்.
ம்.
நான் கேட்டு சொல்லலை, அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசுகிறேன் நான்.
இல்ல சார், எல்லாருமே மோடி மீது விமர்சனம் வைக்கிறீங்க. அவரு மதவாதத்தை பேசுறாரு, கடவுளை வச்சு அரசியல் பண்றாருன்ட்டு. இதே தானே அரவிந்த் கெஜ்ரிவாலும் பண்றாரு. அது எல்லாருமே எதிர்கட்சி தானே இருக்காங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ வந்து கடவுளை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இல்லையே.
ம்.
அவர் வந்து இந்தியா கூட்டணிகளை சேர்ந்துக்கிட்டு அவர் வேற க இதெல்லாம் இன்றைக்கி வந்து மோடியை பற்றி அவர் பேசுறது இல்லையே. அவர் மோடி எதிர்த்து நின்று தான் ஜெயிச்சிட்டாரு.
ம். ம்.
அப்போவே அவர் பதவியில் இருக்கும்போது அவரை தோக்கடிச்சவர் இல்லை. அவர் மோடி இப்போ தோக்கடிச்சவர் இல்லை.
ம்.
நாற்பது இடத்துல முப்பத்தாறு இடத்துல வெற்றி அடைஞ்சு மோடிக்கு ஒரு இடத்த காட்டினவர் இல்லை. அன்னையிலேருந்தே மோடிக்கு அவர் மேலே பயம் இருக்குது இல்லை.
ம்.
முப்பத்தாறு இடங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆள் முந்நூற்றறுபது இடங்களில் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்குங்கிற ஒரு பயம் இருக்கிறது. அதனால தான் காரண காரியம் இல்லாமல் அவர் வந்து உள்ள தள்ளினாங்க. அதான் ஜட்ஜி கேட்டார், எந்த காரணத்தை உள்ள தள்ளல, உனக்கு கைது செய்கிறதுக்கு அதிகாரம் இருந்தால் ஜட்ஜி கேட்டார்.
ம்.
இன்றைக்கி உள்ள அமலாக்கத்துறை அதுக்கான பதில் சொல்லலையே. அதே தான் செந்தில் பாலாஜிக்கு அதே தான், கைது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
செந்தில் பாலாஜி ஏன் விடுவிக்கல இப்ப?
நீதிமன்ற நீதிபதிகள் அவங்களும் அவங்களுக்குள்ள தான் இருக்காங்க. நான் தான் சொல்லியிருக்கிறேன், மோடியினுடைய ஆட்சி நடக்க மோடி பாஜக வந்து நீடித்து நிற்கிறதுக்கே காரணம் சில நீதிபதிகள், அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம்.
ம்.
இதை சேர்ந்த இந்த அதிகாரிகள் ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. அவங்கள நம்பித்தான் இவங்க ஆட்சியிலே இருக்கிறாங்க.
ம்.
அவங்கள யாரா ஒருத்தர் காலை வர விட்டால் கூட கதை இதாயிடும். அதுக்கு என்ன ஒரு உதாரணம்னாக்கா, இப்போ நடந்த உத்தரப்பிரதேச தேர்தலில் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பையன் எட்டு ஓட்டு போடுறான் ஒரே இதுக்கு.
ம்.
தேர்தல் ஆணையத்தினுடைய சப்போர்ட்டெல்லாம் அவர் பண்ணியிருக்க முடியுமா? நீங்கள் தான் சொல்லணும். நாங்கள் கே பொதுமக்கள் முறையில் கேட்குறோம், நீங்களாம் மீடியாக்காரர்கள், நீங்கள் தான் சொல்லணும். ஒரு சின்ன பையன், பள்ளிக்கூடத்து பையன் எட்டு ஓட்டு போடுறான். யாரை எப்படி போட்டான்? தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மைக்கு இதை விட என்ன எடுத்துக்காட்டு இருந்தது? இன்றைக்கு வரல அதுக்கு பதில் காணுமே. அந்த பையனை கைது பண்ணிட்டாங்க. பையனை கைது பண்ணா விட்டா போ, சரி போச்சா? காரணம் இருந்த அதிகாரியை கைது பண்ணியா நீ? அதுலேருந்து தெரியல தேர்தல் ஆணையம் நேர்மையாக இல்லை. அந்த தைரியத்தில் தான் பாஜக இருந்துக்கிட்டு இருக்குது. கடைசி நிமிடத்தில் நம்ம எப்படி காப்பாற்றிடுவாங்கிற தைரியத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருந்துருச்சு, வாக்கேந்திரம் நேர்மையாக எண்ணி எண்ணப்பட்டுருச்சுன்னா மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க.
ம்.
தேர்தலில் மக்களை பாஜகவை தோற்கடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
இன்னொன்று இன்னைக்கு ஒன்று வாக்கேந்திரத்துக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க. பிரியங்கா காந்தி வர்றாங்கங்க, லட்சக்கணக்கில் கூடுறாங்க. ராகுல் காந்தி வர்றாரு, லட்சக்கணக்கில் கூடுறாங்க.
காசு குடுத்து கூட்டியிருப்பாங்களோ என்னவோ?
காசு கொடுத்து நீங்களும் கூப்பிடுங்களேன், கூப்பிடு நீங்களும் கூப்பிடுங்களேன்.
ம்.
பெங்களூரில் கூப்பிட்டீங்களா? கர்நாடகாவில் இவர் ஓடி போய் போட்டோ எடுத்துக்கிறாரு. ஓ, அவன் இளவு விழுந்த மாதிரி பார்த்துக்கிட்டீங்கிறான். அதே ராகுல் காந்தி வர்றாரு, ஜனங்க ஓடி போய் போட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த வித்தியாசம் காசு கொடுத்து வந்ததா?
ம்.
எதுக்கும் முகவிலாசம் பண்ணுங்க, எதுக்கும் முகவிலாசம் பண்ணுங்க. என்னை பார்த்து ஒரு பொண்ணு கற்பழிச்சான், என்னை கருத்து விட்டான் அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு அது ஒரு பெருமை தான்.
ஓகே. ம்.
என் பர்சனாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
செய்றது தப்பு. விளக்கம் இப்படி குடுத்துக்கலாம்.
அது எப்படி எனக்கு ஒரு சந்தோஷம் தான். கற்பழிக்கிற அளவுக்கு என்னுடைய பர்சனாலிட்டி இருந்தோம். அது ஒரு அழகான பெண் வந்து சொல்கிறான்னும் போது அந்த அளவுக்கு நம்ம பர்சனாலிட்டி இருக்கிறதுக்கு எனக்கு கொடுத்த காம்ப்ளிமெண்ட்டாக தான் நான் எடுத்துப்பேன்.
ம். ஓகே.
குற்றம்தான் இருந்தாலும் ஒரு அழகான பெண் வந்து என்னை கற்பழிச்சான்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு க இந்த பாயிண்ட் இருக்குது.
ம். ம்.
அது மாதிரி தான் இது வந்து காசு கொடுத்தாலும் வரணுங்க.
ம்.
இங்கே வந்து மோடி தமிழ்நாட்டில் கூட்டம் போட்ட போது காலி நாற்காலிகள் இருந்து காசு கொடுத்த கொடுக்காமையா இருந்தீங்க, கொடுத்தீங்க. நாற்காலிகள் காலியாக தாங்க இருந்தது,
ம்.
ஒன்றும் நடக்கலையே. காசு கொடுத்தாலும் வரணுங்கிற எண்ணம் இருந்தால் தான் வருவான். இது எதனால் நான் சொல்கிறேன்னா, அரசியல் கூட்டங்களுக்காகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, கான்ட்ராக்டர்கிட்ட சொல்லிட்டோம்னா அவங்க அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
அதில் வந்து ஒரு தடவை ரெண்டு அரசியல் தலைவர்கள் அடுத்தடுத்த ப பக்கத்து பக்கத்தில் கூட்டம் போட்டாங்க. ரெண்டு அரசியல் கட்சி தலைவர்கள். என்னுடைய நான் ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேன், அந்த டிரைவர்ஸு அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் காசு வாங்கிட்டு போவாங்க.
ம்.
அன்றைக்கி என்னுடைய டிரைவர் சொன்னார், சார் சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த கூட்டத்துக்கு போகிறேன் அப்படின்னார். பணமெல்லாம் கொடுத்துட்டாங்க சார், பாதி பணம் கொடுத்துட்டாங்க, மீதி பணம் கொடுத்துருவாங்க, இவ்வளோ அமௌண்ட்டு, ஒரு பிரியாணி, ஒரு கட்டிங்கு, இவ்வளோ இது தான் கா இது கான்ட்ராக்ட், ஒரு ஆளுக்கு இவ்வளவு அப்படின்னு. மறுநாள் கேட்டேன், என்னப்பா அந்த கூட்டம்? இல்லை சார், போகிற வழியில் அவங்க இதை விட ஒரு ஐம்பது ரூபா ஜாஸ்தி கொடுக்குறேன், நாங்கள் நாங்கள் அதுக்கு போயிட்டோம் சார்.
அதுதான் இன்னைக்கு அரசியல். இது ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க அது போதும்.
ம்.
இன்னொரு இது கேட்கும்போது இல்லை சார் எனக்கு பிடிக்கல, அவங்க காசு கொடுத்தா கூட நான் போகல சார் அப்படின்னு. மக்களுக்கு பிடிக்கலன்னா போக மாட்டாங்க. நீங்கள் வந்து மோடி செல்ஃபி எடுக்கிறதுக்கு போகிறதுக்கும் ராகுல் காந்தி போகிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் பார்த்தா தெரியும். எப்படி ஆர்வத்தோட ஓடியாடுறாங்க, வந்து சுற்றி சுற்றி நிற்கிறாங்க. இவர் போய் நிற்கிறார், கூட்டத்தை அப்படியே நிற்கிறாங்க. பெங்க கர்நாடகா தேர்தலில் ரொம்ப அழகாக தெரிஞ்சுது.
சார், மோடி அவர்கள் போறாருன்னா பெரிய பெரிய ப்ரொடெக்ஷன்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ மக்கள் வந்து தயங்குவாங்க போய் எடுக்கிறதுக்கு. ராகுல் காந்தி கிட்ட அந்த அளவுக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்காது. ஸோ அதனால கிட்ட போறாங்க. நம்ம அப்படி பார்க்கலாம்ல?
அப்படியே எடுத்துங்க, அப்படியெல்லாம் சொல்லி தான் ஏற்றி விடணும்.
ம்.
அவர் எனக்கு இன்னும் வந்து மறக்க முடியாது என்னன்னா, காஷ்மீர்லேயே எங்கேயோ ஒரு டனல் திறக்கிறார், ரெண்டு பக்கம் ஈக்காக்கா இல்லை, ஜீப்பில் ஏறிக்கிட்டாரு, கையாட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்.
எடுத்து அப்படியே கண்ணு கட்டின தூரம் ஒன்று காலி மைதானம், காலி ரோடு, கையாட்டிக்கிட்டு போகிறாரு. யார் காட்டுறாரு? அதே மாதிரி ஒரு துறைமுகத்தில் ஒரு கப்பலை இது பண்ணுறாரு, லான்ச் பண்ணுறாரு, ஏறிக்கிட்டு கையாட்டுறாரு. அந்த பக்கம் சிங்கப்பூர் இருக்குது, ரெண்டாயிரம் மைலுக்கு அந்த பக்கம். அவங்க அவங்களுக்கு கையாட்டினாராரு. யாருக்கு யார் கையாட்டுறாரு? நாங்கள் ரெண்டாவது ஒரு குப்பை பொறுக்கிறதா வந்து மகாபலிபுரத்தில் குப்பை பொறுக்கிற மாதிரி காட்டினாங்க.
ம்.
உங்களுக்கே தெரியும் குப்பை யாரெல்லாம் கொண்டு போட்டாங்கங்கிறத அதையும் பிக்சரைஸ் பண்ணி காட்டினாங்க.
ம்.
அது மாதிரி அவருடைய பப்ளிசிட்டி ஏஜென்சி சரியாக இல்லைங்க. அதுதான் அவருக்கு இருக்கிற பெரிய இது. அதே மாதிரி தான் அந்த புல்வாமா தாக்குதலில் சோல்ஜர்ஸ் எல்லாம் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது டிவி ஓடிக்கிட்டு இருக்குது, எல்லாம் ஜாலியாக ப படுத்துக்கிட்டு இருக்காங்க. அடிபட்டவங்க மாதிரியா படுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் வந்து சோகமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்காரு, சிரிப்பாக இருந்தது. இது மாதிரி அவங்களுடைய பப்ளிசிட்டி ஏஜென்ட்டு அவங்கள காட்டி அவரை ஏமாற்றி மாட்டி விட்டுறாங்க. ஒரு அவங்க செட்டப் பண்ண வேணாமா சார்? என்ன மாதிரி ஒரு ஆளையாவது கூப்பிட்டுருக்கணும், கொஞ்சம் கூட கொஞ்சமாவது இது பண்ணு. எப்பா ரொம்ப ஆர்வமாக இருக்கிற மாதிரிலாம் வந்து கொஞ்சம் நடிகை கிடிகன்னு நம்ம சொல்லியிருக்கலாம் இல்லை, அது கூட சொல்லாமல் எடுத்து அவர் அவரை காட்டி கொடுக்குறாங்க. அவருடைய ஆட்கள் தான் அவங்கள காட்டி கொடுக்குறாங்க.
ம்.
ராகுல் காந்தி அதை கிளவராக பண்ணியிருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் ஆசையை கெடுப்பாங்க, அவர் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்திருப்பார், அதை அது மாதிரி பண்ணியிருக்கலாம்.
ம்.
காசு கொடுத்தா கூட வரணுங்க. kantharaj காசு கொடுத்தா எல்லாம் வந்துடுவாங்களா?
அப்ப ராகுல் காந்தி கிட்ட அதிக பணம் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இருக்கு. இப்போ அதிக பணம் இருக்குது, அதிக பர்சனாலிட்டி இருக்குது, அதிக ஆர்வம் இருக்குது, அதிக ஆதரவு இருக்குது.
ம்.
உங்களை பொறுத்தவரையிலும் ப பணம் இருக்குதுன்னு வச்சுக்கிறேன், எங்களை பொறுத்தவரையிலும் ஆதரவு அதிகம் இருக்குதுன்னு சொல்கிறேன். அவ்வளோ.
ஓகே.
ஆக மோடி வந்து ராகுல் காந்தியோட குறைச்ச பணம் வச்சுருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கலாமா?
ம்.
அப்படி எடுத்துக்கலாம். ஆக அவர் சொன்ன உண்மை, என்கிட்ட ஒரு சைக்கிள் கூட கிடையாது அப்படின்னாரு. அது உண்மை.
ம்.
பிளேன் வச்சுருக்கிற என்னது?
வீடு இல்லைன்னு சொன்னாரு.
ஆமாம், பிளேன் வச்சுருக்கிற என்னத்துக்கு சைக்கிள்?
சார், அது கவர்மெண்ட் பிளைனா இருக்கும்.
அது கவர்மெண்ட் பிளேன் தான்.
ம்.
அதான் கவர்மெண்ட்டு தான் அதானிக்கு விற்றுட்டீங்களே, அதான் என்னோட பிளேன் தான் அது.
ம்.
கவர்மெண்ட்டுக்கு பிளேன் கிடையாது சார், அது தெரியுமா உங்களுக்கு?
எதுக்கு எடுத்தாலும் விமர்சனம் வச்சா எப்படி சார்?
என்ன பண்ண சொல்கிறீங்க?
ம்.
ஏர் இண்டியாவே அதானிக்கு விற்றுவிட்டாரு, கப்பலையெல்லாம் அதானிக்கு விற்றுவிட்டாரு, பீச்சையும் அதானிக்கு விற்றுவிட்டாரு, ரயில்வேயும் அதானிக்கு விற்றுவிட்டாரு, ஹாஸ்பிட்டல்ஸும் அதானிக்கு விற்றுவிட்டாரு. எது இருக்குது உங்கள் கவர்மெண்ட்டில்?
எதுக்கு எடுத்தாலும் விமர்சனம் பண்ணுறீங்கன்னு இல்லைன்னு சொல்லுங்களேன்.
சார், அதே அதானி அவர்கள் பரந்தூர் நிலையம் அமைக்கிறாரு, அதுக்கு திமுக தான் கொடுக்குறாங்க. நம்ம அதை கேள்வி கேட்க மாட்டோம். மோடி அவர்கள் கொடுத்தா மட்டும் அதானி கொடுத்துறாரு, அதானி கொடுத்துறாரு கேட்கிறோம்.
திமுக கிட்ட திமுக மேல உடனே பழி சொல்றதுக்கு எவ்வளோ வேகமாக வருது உங்களால் முடியுது இல்லை? அந்த வேகம் தான் இப்போ பொதுமக்கள் இப்படி இருக்காங்க. உங்களை போன்றவர்களும் திமுக மேலே பழி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. திமுக ஏன் கொடுக்குறாங்க? அவரை விட்டா கான்ட்ராக்டர் இல்லை, என்ன பண்ண முடியும்? அவர்கிட்ட தான் கொடுத்தாகணும்னு மத்திய அரசு சொல்லுது, கொடுத்தா கொடுக்குறாங்க. அப்புறம் திமுக திட்டி என்ன பண்ண முடியும்? ஆல்டர்னேட் இருக்குதுங்களா?
ஓகே,
வேற ஆள் இருக்காங்களா? அதானி விட்டா நாட்டையே வித்துப்புட்டி.
அப்ப திமுக இல்ல தவறு செய்யல, மத்திய அரசு செஞ்சிருக்காங்க.
தவறே செய்ய கிடையாது, ஒரு தவறு கூட செய்ய கிடையாது.
திமுக செய்யல, ம்.
அவ்வளோ நம்ம கிடையவே கிடையாது, அவ்வளோதான். இப்போ இப்போ எப்படி மோடியை நீங்கள் காப்பாற்றுறீங்களோ அதே தான் நானும் சொல்கிறேன். திராவிட இயக்கங்கள் தவறே செய்யாது, அவ்வளோதான்.
அதிமுகவும்
அதிமுக திராவிட இயக்கம்னா அதிமுக சேர்ந்து தான்.
ம்.
இன்னைக்கு அவங்க முழிச்சுக்கிட்டாங்க, ராகுல் காந்தி வாழ்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். செல்லூர் ராஜு கமெண்டா?
ஆமாம், செல்லூர் ராஜு பழனிசாமி சொன்னால் சொல்லுவாரா?
ம்.
அதுவே மோடி விழுந்துட்டாருங்கிறதுக்கு அதுவே ஒரு அடையாளம்.
ம்.
நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன்.
Okay sir.
Modi உழுவ போகிறாருன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் அவர் பிடியில் நம்ம இருக்க வேண்டியதில்லைங்கிற ஒரு சுதந்திர உணர்ச்சி வந்துருச்சு. அதிமுக மோடியின் பிடியிலிருந்து விடுதலையாகி விட்டதுக்கு அடையாளம், அதுக்கான அடையாளம் தான் ராகுல் காந்தியை வந்து இப்போ செல்லூர் ராஜு பாராட்டி பேசுகிறாங்க.
ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டாரு. ஆனா அவர் போட்ட ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டார்ல செல்லூர் ராஜு.
ஆமாம், நீங்களாம் வந்து கற்று கற்றுன்னு கற்றுனீங்க, நீங்களே டெலீட் பண்ணியிருப்பீங்க, அவர் மேலே பழி போடுறீங்க.
ம்.
டெலீட் அவரை பண்ணாரா இல்லை நீங்கள் பண்ணீங்களா?
முதல் கட்ட தேர்தலில் பார்த்தீங்கன்னா தாலி எருமை போன்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாரு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நான் மதத்தை வச்சு அரசியல் செய்யல அப்படின்னு சொன்னாரு. அம்பானியோட பணம் வந்து வெளியே வந்தது. இது போல் நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியா வந்து நான் கடவுளோட தூதன் சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்த கட்ட தேர்தலில் மோடி அவர்களோட யுக்தி என்னவா இருக்கும்?
சட்டையை கழிச்சிக்கிட்டு போவார், சட்டையை கழிச்சிக்கிட்டு அவ ஓன்னு கத்திக்கிட்டு ஓட போகிறாரு.
சட்டையை கிழிச்சிட்டு போவாரா?
அதுதான் ஆக போகுது. அதுதான் அடுத்த ஸ்டெப்பு. இப்போ நான் சொல்கிறது is suffering from delusion of grandeur.
ம். ம்.
அதுதான் அதுக்கு இது, அதுக்கான அர்த்தத்தை போய் பார்த்துக்க.
சார், அவர் நம்பி ஏகப்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க சார்.
அது அந்த தொண்டர்களுக்கு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
யாருக்கா அக்கறை இருந்தால் பார்த்து போய் காப்பாற்ற பாருங்க.
ம்.
மனநிலை பயங்கரமான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கு. தன்னை கடவுளுடைய அவதாரம்னு சொல்கிற அளவுக்கு அவர் போயிட்டார்.
ம். ம்.
டெலூஷன் ஆஃப் கிராண்டியர் அது
ம்.
டிப்பிக்கல். புக் எடுத்து படிச்சிங்கன்னா தெரியும்.
ம்.
சைக்காட்ரி புக் எடுத்து படிச்சிங்கன்னா தெரியும்.
ம்.
சைக்காலஜி புக் எடுத்து, சைக்காட்ரி புக்கோட வேண்டியதில்லை, சைக்காலஜி எடுத்து படிச்சிங்கன்னாவே தெரியும். இப்படி பேசுகிறவங்களுக்கெல்லாம் என்ன அது
ஒரு சராசரி மனிதன் இப்படி பேசுவாங்களா?
பேச மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும்ல. நான் யார் தெரியுமா அப்படின்னு ஒருத்தன் ஆரம்பிச்சாவே கழட்டு கிச்சு போட்டுருக்குவா அப்படின்னு போவீங்களா இல்லையா?
Okay sir. Amit Shah அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா தமிழர்கள் திருடர்கள், அயோக்கியர்கள் சொல்லிட்டு விமர்சனம் பண்றாரு. ஏன் தமிழர்கள் மீது இவ்வளவு வன்மம் வச்சுட்டு இருக்காரு?
தமிழ்நாட்டில் பருப்பு வேகலை, என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, பருப்பு வேகலை.
ம். ம்.
அவங்களால ஆதரிக்கப்படுகிற டைம்ஸ் ப இவங்க கருத்து கணிப்பு கூட நாற்பதுக்கு நாற்பது திராவிட இயக்கங்களுங்கிறாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்க?
ம்.
அது ராகுல் காந்தி சொன்னது உண்மையாக போச்சு. பார்லிமெண்ட்டில் அதானே சொன்னார், இந்த ஜென்மத்தில் நூறு ஜென்மம் எடுத்தாலும் தமிழ்நாட்டில் உன் கட்சி வளரவே வளராதுன்னாரு. புருவாகி போச்சு. ஆனால் ரெண்டாவது விந்திய மலைக்கு கீழேயே பாஜக வந்து அவங்க கவலைப்பட்டுக்கல. அவங்க வந்து இந்தி பெல்ட்டில் தான் அவங்க பார்க்குறாங்களே ஒழிய மெயினாக அதை தான் பார்க்குறாங்க.
இல்ல, ஆக்சுவலி இது வந்து எங்க சொல்லியிருந்தாருன்னா, ஒடிசால வந்து வி கே பாண்டியன் அவர்கள் வந்து பட்நாயக் அவரோட தளபதியா இருந்துட்டு வராரு. அங்க வி கே பாண்டியன் தான் மிகப்பெரிய சக்தியா உருவாயிட்டு வராரு. ஸோ அதனால அந்த கமெண்ட்டை சொல்லி அவங்க அட்டாக் பண்றன்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருந்தது.
அவர் வி கே பாண்டியனுடைய ராஜதந்திர நடவடிக்கைகள் தான் பாஜகவை அங்கே வந்து தோக்கடிக்க போகுதுங்கிறதுக்கு அது ஒரு அர்த்தம்.
ம்.
அதில் பயந்துக்கிட்டு தான் அவன் ஒரு திருட்டு பையன் அவனை நம்பாதேங்கிறாரு.
அங்கேயும் தமிழர் பார்த்து பயப்படுறாங்க.
அது தமிழன் இல்லை, அவர் திருட்டு பையன்னு சொல்கிறார். அது தமிழ் ஆளாக இருக்காங்க, அது கிடப்பட்டு.
ம். ஓகே சார், தொடர்ந்து பேசும். உங்க கருத்துக்கு நன்றி சார்.